நவம்பர் பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. டோ நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. ஏற்ற வேகம் தொடர்கிறது, ஆனால் மனஉளவியல் நிலையை கவனியுங்கள். இந்த அமர்வில் டோ நாற்பத்தேழாயிரத்து எழுபத்தேழு இல் திறக்கப்பட்டது. எம்எல்பி நாற்பத்தேழாயிரத்து முன்னூற்று நாற்பத்தைந்து இல் உயர்ந்த நிலையில் இருந்தது. இது மேல்நோக்கிய அழுத்தமே முக்கிய கதையாக தொடர்கிறது என்பதற்கான அடையாளம். கேஎஸ்ஐ மற்றும் கேசிஎக்ஸ் இரண்டும் உறுதியாக ஏற்ற நிலையில் இருப்பதால் குறைந்த எதிர்ப்பின் பாதை மேல்நோக்கியே சுட்டிக்காட்டுகிறது. சுடச்சுட இண்டெக்ஸ் திறப்பு விலையை மீறி இருக்கும் வரை வாங்குவோர் இல் சுமார் நாற்பத்தேழாயிரத்து இருநூற்று முப்பத்தேழு இல் உள்ள முதல் எதிர்ப்பு நோக்கி, அதைத் தொடர்ந்து கேடிஆர் ஒன்று நாற்பத்தேழாயிரத்து இருநூற்று ஐம்பத்தி மூன்று நோக்கி தள்ளுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருப்பினும் சந்தை ஒரு நேர்கோட்டில் நகர்வது அரிது. இண்டெக்ஸ் மீண்டும் கு கீழே சரிந்தால் இலாப ஈட்டல் நோக்கி விரைவாக மாறலாம். கேடிஆர் ஒன்று நோக்கி நாற்பத்தாறாயிரத்து தொள்ளாயிரம் வரை சரிவு ஏற்பட வாய்ப்புள்ளது. இது மீண்டும் முக்கியமான மனஉளவியல் நிலையான நாற்பத்தேழாயிரம் ஐ மீறும் என்பதாகும். இது நிகழ்ந்தால் வாங்குவோர் மீண்டும் கட்டுப்பாட்டை பெறும் வரை அன்றைய வர்த்தக மனநிலை கருதிய நிலைக்கு மாறக்கூடும். தகவல் தெரிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் வழங்கும் நோக்கத்திற்காக மட்டுமே, மேலும் இது நிதி சம்பந்தமான ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.